ரமேஷ் சமையல்காரரா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. ஊர்ல எந்த விசேஷம்னாலும் ரமேஷோட சமையலை தேடிதான் எல்லாரும் வருவாங்க. அவர் சமைக்கிறது பக்கத்து ஊர் வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும். அவ்வளோ ருசியா இருக்கும் அவர் சமையல். இப்படி சமையல் செய்யறதுல வர வருமானத்தை வச்சுதான் அவரோட அம்மா சாரதா அம்மாவையும் மனைவி சரளாவையும் பார்த்துக்கிட்டு இருந்தாரு ரமேஷ். ஒரு நாளைக்கு ரமேஷ்,
அம்மா, உனக்கு புது புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன். சரளா, உனக்கும் நான் புது புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தா.
எதுக்குப்பா இதெல்லாம்? பண்டிகைக்கு மட்டும் வாங்கி கொடுத்தா பத்தாதா? இப்ப எதுக்குப்பா புது ட்ரெஸ் எல்லாம்? எதுக்கு இந்த செலவு? ஆமாங்க, அத்தை சொல்றதும் சரிதானே. இப்ப எதுக்குங்க எங்களுக்கு புது ட்ரெஸ் எல்லாம்? இருக்கிற காசு சேர்த்து வைக்கலாமே, நமக்கு எதுக்கு இந்த செலவு சொல்லுங்க? ஆமாண்டா, எதுக்கு இந்த செலவு சொல்லு? நீ கொண்டு வர காசெல்லாம் இப்படி சின்ன சின்ன செலவுலே போயிட்டா நம்ம எப்படி சேர்த்து வைப்போம்? முதல்ல சேர்த்து வைக்கிற வழியை பார்ப்போம்.
அம்மா, என்னம்மா ஒரு சின்ன செலவு தானே, ஆசையா வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். இதுல என்ன இருக்குமா, மறுபடியும் சம்பாரிச்சுக்கலாம். இப்பெல்லாம் நேரமே கிடைக்க மாட்டேங்குதுமா. ரெண்டு நாள் லீவ் எடுத்து ஓய்வு எடுக்கலாம்னா கூட முடியல, அவ்வளவு வேலை, ரெஸ்டே இல்லாம உழைக்கிற.
என்னங்க, ஒரு ரெண்டு நாள் லீவ் எடுத்துட்டு வாங்கங்க. நம்ம விஜயவாடாக்கு போய் கனகதுர்கா அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வரலாங்க. அங்க போயிட்டு வந்தா நமக்கு நல்ல வழி பிறக்கும்னு நம்பிக்கை இருக்கு. அம்மனோட அருள் நமக்கு என்னைக்கும் இருக்கணும். ஆமாண்டா ரமேஷ், சரளா சொல்றது கூட சரிதான். நம்ம குடும்பமா வெளியே போய் எவ்வளோ நாள் ஆகுது. இந்த மாதிரி கோவில் குளம் இங்கெல்லாம் போனா தானே புண்ணியம் சேரும். எனக்கு கூட கனகதுர்கா அம்மனை போய் தரிசனம் பண்ணணும்னு ஆசையா இருக்கு.
சரிம்மா, எனக்கு கொஞ்சம் ஒரு வாரம் டைம் கொடுங்க. இந்த ஒரு வாரம் கஷ்டப்பட்டு உழைச்சேன்னா காசு வரும். அந்த காசுல நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாமா?
அப்படி சொல்லிட்டு ரமேஷ் வேலை பார்க்க போயிட்டாரு. ஒரு வாரம் கஷ்டப்பட்டு பொழைச்சு அந்த காசை எடுத்துட்டு வந்து சாரதா அம்மா கிட்ட கொடுத்தாரு ரமேஷ்.
அம்மா, பயணத்துக்கு தேவையான காசை நான் சம்பாரிச்சிட்டேம்மா. ரெண்டு நாள்ல நம்ம போய் கோயில பார்த்துட்டு வந்துடலாமா?
சரிங்க, நான் போய் ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுறேன் அப்போ. ஏன் சரளா, நம்ம ட்ரெயின்ல தானே போக போறோம்? ஆமாத்த, ட்ரெயின்ல போனா தானே நல்லா இருக்கும். அதெல்லாம் இருக்கட்டும், ட்ரெயின்ல சாப்பிட்றதுக்கு ஏதாவது ரெடி பண்றியா என்ன? அத்தை, அது கூட ரெடி பண்ணிட்டேன் அத்தை. எல்லாம் ரெடியா தான் வச்சிருக்கேன், நம்ம கிளம்ப வேண்டியதுதான். அதுக்கப்புறம் சாரதா அம்மா, சரளா, ரமேஷ் மூணு பேரும் ட்ரெயின்ல ஏறி அங்க கோவிலுக்காக பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பிரயாணம் ரொம்ப நல்லா இருந்தது. ரமேஷ் ரொம்ப நாள் கழிச்சு சமையல் வேலையிலேருந்து கொஞ்சம் லீவ் எடுத்து எல்லாரோடையும் கலகல கலகலன்னு பேசிக்கிட்டு இருந்தாரு. ஆஹா, எவ்வளோ நாள் ஆச்சுடா உன்னை இந்த மாதிரி கல கல கலன்னு பார்த்து. என் குடும்பத்தோட இப்பதான் கோவிலுக்கு போற பாக்கியமே கிடைச்சிருக்கு எனக்கு. இதே மாதிரி அடிக்கடி போனா எவ்வளோ நல்லா இருக்கும். வேலையிலே உனக்கு நேரம் போயிடுது. ரொம்ப நாள் கழிச்சு இப்படி கலகலன்னு எல்லாரும் சிரிக்கிறோம். அத்தை, அதுக்கு தான் அத்தை எல்லாரும் அடிக்கடி பிரயாணம் பண்ணணும்னுட்டு சொல்லுவாங்க. அப்பதான் எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிற வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா பிரயாணம் பண்ணும்போது நம்ம வேலை பத்தி யோசிக்க மாட்டோம்ல. ஆ, நல்லா சொன்ன சரளா.
அப்படி சாரதா அம்மா சரளா ரமேஷ் சந்தோஷமா ட்ரெயின்ல பேசிக்கிட்டே போய்கிட்டு இருக்கும்போது இட்லி வடை விற்கிறவரு அங்க வந்தாரு.
வடை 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 வடை, அம்மா இட்லி வடை சுட சுடன்னு இட்லி வடை இருக்கு, யாராவது வாங்கிக்கிறீங்களா? பத்து ரூபாய் தாம்மா, வாங்கிக்கோங்க இட்லி வடை.
அட என்னப்பா இதெல்லாம், ட்ரெயின்ல கூடயா இதெல்லாம் விற்பாங்க?
ஆமாமா, பிரயாணம் பண்றவங்க சாப்பிடணும்ல. இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய விப்போம் ட்ரெயின்ல.
ஐயா, நீங்க இதெல்லாம் விற்கும் போது உங்களுக்கு என்ன லாபம் வரும்?
நான் ஒரு நாள் முழுக்கெல்லாம் விற்க மாட்டேன். ரெண்டு வேளை வித்தா கொஞ்சம் அப்படி இப்படின்னு போக ஒரு நல்ல லாபமே வருமா எனக்கு. அதை வச்சு குடும்பத்தை பாத்துக்கிறேன்.
பரவாயில்லையப்பா, நல்ல லாபம் தான் வருது உனக்கு. மீதி இருக்க நேரத்துல என்ன பண்ணுவ? அம்மா, நான் என்னம்மா பண்ண போறேன்? கஷ்டப்பட்டு காலையில மாலையில உழைச்சிடுறேன். மீதி இருக்க நேரத்தை என் குடும்பத்தோட சந்தோஷமா இருப்பேன். என்ன காசு சம்பாரிச்சாலும் குடும்பத்தோட இருக்கிறது தாம்மா சந்தோஷமே.
ரங்கா, நல்ல விஷயம் சொல்லிட்ட போ. நான் கூட சமையல்காரனாதான் வேலை பாக்குறேன். ஒரு நாள் கூட லீவ் கிடைக்காது. ஏதாவது சுபகாரியத்துக்கு வேலை இருக்கும். என்னைக்கு சுபகாரியம் இல்லையோ அன்னைக்குதான் எனக்கு லீவு. ஐயா, எனக்கு உங்களை பார்க்கும்போது நீங்களும் என்ன மாதிரி கஷ்டப்படுறீங்கன்னு தான் தோணுது. நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன். இந்த மாதிரி சுபகாரியத்துக்கு பண்றதுக்கு பதிலா நீங்க தினமும் ட்ரெயின்லயே வந்து ஏதாவது சமையல் பண்ணி வித்தீங்கன்னு வச்சுக்கோங்க. நல்ல லாபமும் பார்க்கலாம், குடும்பத்தோடையும் நேரம் செலவழிச்ச மாதிரியும் இருக்கும். ரெண்டுத்தையும் பார்க்கலாம். ஒரு தடவை யோசனை பண்ணி பாருங்க ஐயா.
அப்படி சொல்லிட்டு ரங்கா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. ரங்கா சொன்ன வார்த்தை சரளா அம்மாக்கும் பிடிச்சிருந்தது, அதுக்கப்புறம் சாரதா அம்மாக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. ரமேஷ் அவன் நல்லா சொன்னா இல்லப்பா?
நீங்க சொல்ற மாதிரி அவன் நல்ல ஐடியா தாம்மா கொடுத்திருக்கான். இது பண்ணா நல்ல லாபம் வரும் தான். ஆனா எனக்கு தான் கெட்ட பேரு வந்து சேருமா, அததான் யோசிக்கிறேன்.
எங்க கெட்ட பேரெல்லாம் வரப்போகுது?
அப்படி இல்லம்மா, இவ்வளவு நாள் சுபகாரியங்களுக்கு எல்லாம் நல்லபடியா சமையல் பண்ணி கொடுத்தேன். இப்ப லாபம் வரணுன்றதுக்காக இந்த ஒரு நல்ல பிசினஸ்க்கு போகணும் தான். கரெக்ட் தான், உங்க கூடயும் நேரம் செலவழிச்ச மாதிரி இருக்கும். ஆனா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் ட்ரெயின்ல விற்கிறேன்னுட்டு கேலி பண்ணி பேச மாட்டாங்களா என்ன?
ஆமாப்பா, நீ சொல்றது பார்க்கும்போதும் அப்படிதான் பேசுவாங்கன்னு தோணுது. வாயை வச்சுக்கிட்டு யாரும் சும்மா இருக்க மாட்டாங்களே இப்பெல்லாம்.
அம்மா, இப்ப என்னம்மா என்ன பண்ண சொல்றீங்க? நீங்களே ஏதாவது ஒரு ஐடியாவை சொல்லுங்க.
அதெல்லாம் இருக்கட்டும்ப்பா, முதல்ல கனகதுர்கா அம்மன் கோவிலுக்கு போய் தரிசனத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு போய் இதெல்லாம் பேசிக்கலாம். சரிங்க அத்தை
ஆமாமா, நீ சொல்றதும் சரிதான்
அப்படின்னு ரமேஷ் சொன்னதுக்கு அப்புறமா மூணு பேரும் சேர்ந்து கனகதுர்கா அம்மன் கோவிலுக்கு போய் தரிசனம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. நல்லா சோர்ந்து போய் வந்தாங்க மூணு பேரும். சாரதா அம்மா அவங்களோட அபிப்பிராயத்தை சொன்னாங்க.
ரமேஷ், நான் நல்லா யோசிச்சு ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன்ப்பா. உனக்கு எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன் நானு. என்னதுமா அது?
ரமேஷ், நீ தினமும் உன் வேலைய கண்டினியூ பண்ணு. சுபகாரியத்துக்கு சமைக்கிறத விட்டுறாத. ஆனா நான் சொல்றத சமைச்சு கொடுத்துட்டு தான் உன் வேலைக்கு நீ போகணும். நான் என்ன கேக்குறேனோ சமைச்சு கொடுத்துடணும்.
ஆ சரிம்மா, நீங்க என்ன கேட்டாலும் நான் கொஞ்ச நேரத்திலே பண்ணி கொடுத்துருவேன்.
அத்தை, ஆமாத்த, நீங்க என்ன பண்ண போறீங்க? எதுக்கு அவரை சமைச்சு கொடுத்துட்டு போக சொல்றீங்க அத்தை? சரளா, என் ஐடியா என்னன்னா, அவன் சமைச்சு தரத நம்ம ரெண்டு பேரும் போய் ட்ரெயின்ல விற்க போறோம்.
என்னது, நீங்க ரெண்டு பேரும் போய் ட்ரெயின்ல விக்க போறீங்களா?
ஆமாடா ரமேஷ், நாங்க ரெண்டு பேரும் வீட்ல சும்மா தானே இருக்கோம். நீ சமைச்சு கொடுக்கறத எடுத்துட்டு போய் ட்ரெயின்ல வித்தோன்னு வச்சுக்கோ, கொஞ்சம் அப்படி இப்படின்னு பணம் பார்த்தா மாதிரியும் இருக்கும், எங்களுக்கும் பொழுது போன மாதிரி இருக்கும். நீயும் கொஞ்சம் நல்லபடியா வேலைக்கு போயிட்டு வரல, உனக்கு இதுல இஷ்டம் தானேப்பா? அம்மாடி சரளா, உனக்கு? அத்தை, எனக்கும் இதுல சம்மதம் தான் அத்தை. நல்ல யோசனை சொல்லிருக்கீங்க. நம்மளும் இப்படி சம்பாரிச்சா எந்த கஷ்டமும் வராது.
நீங்க ரெண்டு பேரும் பண்ணணும்னு முடிவு எடுத்துட்டீங்க. எனக்கும் இதுல சம்பந்தம் தான். நாளையில இருந்தே நான் இட்லி வடை பண்ணி உங்களுக்கு கொடுக்கறேன், போதுமா?
ஐயோ, அது வேண்டாம்டா, நம்ம வேற ஏதாவது பண்ணலாம்.
வேற ஏதாவதுன்னா என்னம்மா பண்ணலான்ற?
நம்ம சிக்கன் பரோட்டா பண்ணி விற்கலாம்ப்பா. எதுக்குன்னா அன்னைக்கு ரங்கா என்ன சொன்னான்னு கேட்டியா?
இல்லம்மா, நான் சரியா கவனிச்சிருக்க மாட்டேன். அவன் ஏதோ ஐடியா கொடுத்தோன்னே நான் அதை பத்தி மட்டும்தான் யோசிச்சேன், வேற எதையும் யோசிக்கல.
அந்த ரங்கா அன்னைக்கு ட்ரெயின்ல வடையும் இட்லியும் வித்துக்கிட்டு இருந்த போது நிறைய பேர் அவன்கிட்ட சிக்கன் இருக்கான்னு கேட்டாங்க. அதை நான் கவனிச்சேன். நிறைய பேர் பரோட்டா இருக்கான்னு கேட்டாங்க. அதை கவனிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த ஐடியா வந்தது. அங்க சிக்கன் பரோட்டாலாம் யாரும் விற்கிறது இல்ல, பேசாம நம்ம அதை வித்தா நல்ல லாபத்தை பார்க்கலாம். அடடா அத்தை, செம்ம அத்தை, நீங்க நல்ல ஐடியா கொடுத்துருக்கீங்க. நாளைக்கே போய் நான் சிக்கன் வாங்கிட்டு வந்துடுறேன். ரமேஷ், பரோட்டா எல்லாம் நான் போட்டுக்கிறேன். சிக்கனை மட்டும் பண்ணிட்டு நீ வேலைக்கு கிளம்பி போயிடு.
ஆ சரிம்மா.
அப்படி சொல்லிட்டு ரமேஷ் அங்கிருந்து கிளம்பி வேலைக்கு போயிட்டாரு. மூணு பேரும் இந்த பிசினஸ பண்ணலான்னு முடிவெடுத்தாங்க. ரமேஷ் சிக்கன் செஞ்சு வச்சுட்டு போயிடுவாரு. சரளா அம்மாவும் சாரதாவும் உட்காந்து பராத்தா பண்ணுவாங்க. ரெண்டு பேரும் அதை பேக் பண்ணி ட்ரெயின்ல கொண்டு போய் விற்பாங்க. நாளுக்கு நாள் அவங்க வியாபாரம் பெருகிக்கிட்டே இருந்தது. நல்ல லாபத்தை பார்த்தாங்க மூணு பேரும் சேர்ந்து. இப்படி அவங்க நினைச்ச மாதிரி அந்த பிசினஸ் சூப்பரா நடந்துகிட்டு இருந்தது. இதெல்லாம் கவனிச்ச சரளா சாரதா அம்மா கிட்ட, பாத்தீங்களா அத்தை, அவரை விட இப்ப நம்ம அதிகமாவே சம்பாதிக்கிறோம். ஆமாமா, இப்ப நம்ம நல்ல லாபத்தை பார்த்திருக்கோம். இந்த பிசினஸ் நமக்கு நல்லாவே கை கொடுத்துருக்கலம்மா. இந்த காசெல்லாம் நம்ம சேர்த்து வைக்கிற வழியை பார்க்கணும். ரமேஷ்க்கு பாரத்தை கொஞ்சம் குறைச்சாதானே நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்க முடியும். இது நல்ல லாபத்தை கொடுக்குது. நீங்க சொல்றதும் சரிதாங்க அத்தை. அப்படி மெல்ல மெல்ல அவங்க பிஸ்னஸை டெவலப் பண்ணாங்க. சாரதா அம்மாவும் சரளாவும் சேர்த்து வச்ச காசு நிறைய இருந்தது. ரமேஷ் கூட நல்லா சம்பாரிச்சாரு. வீட்லயே அவங்க மூணு பேரும் கூட சந்தோஷமா இருந்தாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு சின்ன வீடு பெரிய பங்களாவா மாறுச்சு. நல்ல லாபத்தை சம்பாரிச்சாங்க மூணு பேரும். அதுக்கப்புறமா அவங்க ரமேஷ் பேரில ஒரு பெரிய ஹோட்டல் ஒண்ணு கூட ஆரம்பிச்சாங்க.
அம்மா, எல்லா ஆண்களோட வெற்றிக்கு பின்னாடியும் பெண்கள் தான் காரணமா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கம்மா. ஏன் வெற்றிக்கு பின்னாடி நீங்க ரெண்டு பேரும் தான் பெரிய சப்போர்ட்டா இருக்கீங்க.
டே ரமேஷ், நீ கஷ்டப்பட்டு உழைச்சடா, உனக்கு நாங்க சப்போர்ட்டா இருந்தோம், அதெல்லாம் சரிதான். ஆனா கஷ்டப்படுறவங்கள கைவிட மாட்டாரு கடவுள், அவருக்கும் நம்ம நன்றியை சொல்லிக்கணும்டா. என்னங்க ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஒரு தடவை ஒரு காலத்துல நீங்க வேலைக்கு வேற ஒருத்தர்கிட்ட போயிட்டு இருந்தீங்க, ஆனா இப்போ நிறைய பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு முன்னேறி இருக்கீங்க. அப்படி சாரதாமா, சரளா, ரமேஷ் மூணு பேரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரமேஷோட ஹோட்டல்ல நல்ல லாபம் வந்தது. ஆனாலும் சாரதாமாவும் சரளாவும் ரமேஷ் செஞ்சு தரதை கொண்டு போய் ட்ரெயின்ல விற்கிறத விடவே இல்லை. இப்படி மூணு பேரும் சம்பாரிச்சு நல்லபடியா முன்னேறி வாழ்ந்தாங்க முன்னேறி வாழ்ந்தாங்க.
சிரிப்புறங்கிற சின்ன கிராமத்துல ஒரு கீழ் நடுத்தர குடும்பம் ஒண்ணு இருந்துச்சு. அதுல மருமகள் காவியா, பையன் ஸ்ரீனு, அத்தை சாவித்ரி மூணு பேரும் சேர்ந்து இருந்தாங்க. மூணு பேரும் வேலை செஞ்சாதான் அவங்க மூணு வேளையும் சாப்பிட முடியும். அம்மாவும் பையனும் பண்ணையில வேலை செஞ்சாங்க. காவ்யா ஊருக்கு ரெண்டு மைல் தூரத்துல இருக்கிற சின்ன பட்டணத்துல பேக்கரி ஷாப்ல பர்கர் தயார் செஞ்சுக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் பண்ணையில அம்மாவும் பையனும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது, டேய் ஸ்ரீனு, மருமகளையும் நம்மள மாதிரியே பண்ண வேலைக்கு வர சொல்லலாம்ல, எதுக்கு தினமும் பட்டணத்துக்கு போய் அந்த ஷாப்ல வேலை பார்க்கணும் சொல்லு? அவ கல்யாணத்துக்கு முன்னாடில இருந்தே அங்கதான் வேலை பார்த்தா. அவளுக்கு பண்ண வேலைலாம் வராது. அது மட்டும் இல்ல, மாசத்துக்கு நம்மள விட அவ தான் அதிகமா பணம் சம்பாதிக்கிறா. அவ அங்க வேலை பார்க்கறதே நல்லதுதான் அப்படின்னு சொன்னான். அப்போ இடி மின்னலோட பெரிய மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ, என்னடா இது, திடீர்னு இப்படி மழை பெய்யுது? பயப்படாதீங்கம்மா, மழை முடியற வரைக்கும் நம்ம அந்த மரத்துக்கு கீழே போய் தங்கிக்கலாம் வாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் அந்த மரத்துக்கிட்ட ஓடி போனாங்க. பலமா காத்து வீசுனதுனால அவங்க நின்னுக்கிட்டு இருந்த மரம் முறிஞ்சு அவங்க மேல விழுந்துருச்சு. ரெண்டு பேரும் சத்தமா கத்துனாங்க. அத பார்த்த ஜனங்க அந்த மழை குறைஞ்சதும் அந்த மரத்தை தூக்கி ஓரமா போட்டுட்டு அவங்க ரெண்டு பேரையும் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட காவியா பர்கர் செய்யறத நிறுத்திட்டு பேக்கரி ஓனர் கிட்ட, சார், என் கணவருக்கும் என் அத்தைக்கும் விபத்து ஏற்பட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்களாம், கொஞ்சம் பணம் கொடுங்க, வேணும்னா அடுத்த மாசம் சம்பளத்துல புடிச்சுக்கோங்க அப்படின்னு பணத்தை எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போனா. அத்தை கணவர் ரெண்டு பேருமே பெட்டில் இருந்தாங்க. ரெண்டு பேர் கையிலையும் கட்டு போட்டிருந்துச்சு. இவங்க ரெண்டு பேர் மேலையும் பலமான மரம் விழுந்து கை உடைஞ்சு போயிடுச்சு. குணமாகறதுக்கு சில மாதங்கள் ஆகலாம், கொஞ்சம் ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் வீட்டுக்கு அனுப்பிச்சாரு டாக்டர். ரெண்டு பேராலையும் எதுவும் செய்ய முடியாம பெட்டில் படுத்துக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு, இப்படி ஒரு மோசமான நாள் நம்ம வாழ்க்கையில வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. தேவையில்லாம அந்த மரத்துக்கு கீழே போய் நின்னுட்டோமோன்னு எனக்கு தோணுது.
ஏதாவது ஆபத்து நடந்தா நமக்கு அப்படிதான் தோணும் அத்தை. கடவுள் தயவால நீங்க பொழைச்சுக்கிட்டீங்க, அதுக்கு சந்தோஷப்படுங்க. தேவையில்லாம நடந்ததை நினைச்சு இப்படி எதுக்கு கஷ்டப்படுறீங்க? ஆனா நம்ம வீட்டை எப்படி நடத்துறதுன்னு நினைக்கும் போதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது எல்லாத்தையும் நான் பாத்துக்கறேன், நீங்க நிம்மதியா இருங்க அப்படின்னா காவியா. மறுநாள் அத்தைக்கும் கணவருக்கும் தேவைப்படுற சேவைங்களை செஞ்சுட்டு பட்டணத்துல இருக்கிற பேக்கரி ஷாப்புக்கு போய் பர்கர் செஞ்சுக்கிட்டே இப்படி நினைச்சா. இங்க நான் ரொம்ப நாளா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனா சம்பளத்தை ஏத்தி கொடுங்கன்னு நான் எப்பவும் கேட்டதில்ல. இப்போ செலவுங்க அதிகமாகிடுச்சு, வருமானமும் குறைஞ்சிருச்சு. போய் சம்பளம் ஏத்தி தாங்கன்னு கேட்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. இன்னைக்கு ஓனர் வந்ததுமே நான் கேக்குறேன் அப்படின்னு பர்கர் செய்யறதுல அவ பிஸி ஆகிட்டா. கொஞ்ச நேரத்துல ஓனர் குக்கிங் ஏரியாவுக்கு வந்து, காவ்யா, இன்னைக்கு பர்கர் ஒரு டுவெண்ட்டி பீசஸ் அதிகமா செய், ஆர்டர் இருக்கு. ஆ சார், நான் உங்ககிட்ட ஒன்னு கேட்கலான்னு இருக்கிறேன். என்ன கேளு. நான் இங்க ரொம்ப நாளா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் இல்லையா, இது வரைக்கும் சம்பளம் ஏத்தி தாங்கன்னு கேட்கவே இல்ல. ஆனா இப்ப கேட்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதுக்கு ஓனர் காவியாவை குறைச்சல எடை போட்டு, உனக்கு இப்ப கொடுக்கற சம்பளமே ரொம்ப அதிகம்னு நான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுல இன்னும் சம்பளத்தை கூட்டி என்னால கொடுக்க முடியாது. என்னால தானே சார் இங்க பர்கருக்கு இவ்வளவு டிமாண்டு, சம்பள உயர்வு கேட்டதுல என்ன தப்பு? ஓ, நீ இப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நீ இல்லனா என்கிட்ட பத்து பேர் வருவாங்க பர்கர் செய்யறதுக்கு. ஏதோ உன்னாலதான் இந்த ஷாப்பே நடக்கிற மாதிரி பேசுற. இதே சம்பளத்துக்கு வேலை பார்க்க தந்தா பாரு, இல்லனா உன்னோட இடத்துக்கு வேற ஆள் வருவாங்க. இப்படி காவ்யாவுக்கு மதிப்பே கொடுக்காம பேசினாரு. அதனால காவ்யாவுக்கு ரொம்ப கோவம் வந்து வேலைய பாதியிலே விட்டுட்டு, அன்னைக்கு நீங்க கொடுத்த பணம் இது வரைக்கும் நான் உங்ககிட்ட வேலை செஞ்சதுக்கு சரியா போயிடுச்சு, இனிமே நான் உங்ககிட்ட வேலை செய்யல அப்படின்னு வெளியே வந்துட்டா. அந்த நாள் மதியமே அவ வீட்டுக்கு வந்ததுனால, என்ன அதுக்குள்ள வீட்டுக்கு வந்துட்ட? நான் அங்க வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு நடந்தது எல்லாத்தையும் சொன்னா. அத கேட்ட அத்தையும் கணவரும் காவ்யாவை சமாதானப்படுத்தி, இந்த நிலைமையில இப்படி செய்யறது நல்லது இல்லம்மா. மறுபடியும் உன்னோட ஓனர்கிட்ட பேசி நீ அங்கேயே வேலை பாரு. நமக்கு மதிப்பில்லாத இடத்துல நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பலன் இல்ல. நான் வேற ஒரு வேலை தேடிக்கிறேன் அத்தை, நீங்க பயப்படாதீங்க அப்படின்னு சொன்னா. இப்படி கொஞ்ச நாட்கள் போச்சு. காவ்யாவுக்கு எந்த வேலையும் கிடைக்கல. ஒரு நாள் காவ்யா மார்க்கெட்ல இருந்து காய்கறி வாங்கிட்டு வரும்போது அவ எதிர்க்க ஒரு ஆள் வந்து, என்னங்க, நீங்க மறுபடியும் அந்த பேக்கரியில வந்து வேலை பாருங்க. நீங்க நின்னதுல இருந்து அந்த பேக்கரியில பர்கர் சுவையாவே இல்ல. நாங்க அதுக்காக தான் இந்த வில்லேஜ்ல இருந்து அங்க பட்டணத்துக்கே வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். அத கேட்ட மருமக ரொம்ப ஆச்சரியப்பட்டா.
அப்படின்னா நான் செய்யற பர்கருக்கு தான் ரொம்ப டிமாண்ட் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான் என்னோட வில்லேஜ்லயே பர்கர் செஞ்சு வித்தா சரியா போயிடும்ல, நான் எதுக்கு இன்னொருத்தவங்க கிட்ட வேலை பார்க்கணும் அப்படின்னு நல்லா யோசிச்சு வில்லேஜ்லயே பர்கர் செஞ்சு விக்கலான்னு ஒரு முடிவை அவ எடுத்தா. இந்த விஷயத்த அவ வீட்ல இருக்கிற ஆளுங்க கிட்ட சொன்னா. அவங்களும் எந்த தடையும் பண்ணல. உடனே காவ்யா ஒரு தள்ளு வண்டிய வாங்கி மறுநாளே பர்கர் ஷாப்ப ஆரம்பிச்சிட்டா. அதுவும் குறைவான விலைக்கு. ஊர்க்காரங்களும் பட்டணத்துக்கு போகாம பர்கர்ஸ் இங்கேயே கிடைக்குதேன்னு ரொம்ப சந்தோஷமா வந்து அந்த பர்கருங்களை வாங்கி சாப்பிட்டாங்க. ஒரு ஆள் பர்கர் சாப்பிட்டுட்டு, நான் பெரிய பெரிய சிட்டிக்கெல்லாம் போயிருக்கேன், ஆனா இவ்வளவு குறைவான இவ்வளவு சுவையான பர்கரை நான் சாப்பிட்டதே இல்ல. ரொம்ப நல்லா இருக்கு உங்க பர்கர் அப்படின்னு புகழ்ந்துட்டு போயிட்டான். இப்படி நாளுக்கு நாள் வில்லேஜ்ல பர்கர் டிமாண்ட் அதிகமாகி மருமகளுக்கு நிறைய பணம் கிடைச்சுது. வில்லேஜ் பர்கர் ரொம்ப ஃபேமஸ் ஆனதுனால பட்டணத்துல இருக்கிற ஷாப்புக்கெல்லாம் இங்கேயே பர்கர் ஆர்டர்ஸ் வர ஆரம்பிச்சுது. அதனால மருமக கொஞ்சம் பொம்பளைங்களை வேலைக்கு சேர்த்துக்கிட்டு அவங்களுக்கு வேலை வாய்ப்புங்களை கொடுத்தா.